தாம்பத்தியத்தை குறைக்கிறது மூலமாக தான் இளமையாக இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய செய்தி உலாவுது. இவருங்க, இளமையோட வெளிப்பாடே தாம்பத்தியம் தான், அல்லது இளமையோட பலனே தாம்பத்தியம் தான். அப்படி இருக்கப்ப வந்து தாம்பத்தியத்தை தொலைச்சிட்டு இளமையாக இருந்து என்ன பிரயோஜனம்? அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் தாம்பத்திய ரீதியான அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் சித்த மருத்துவத்தின் மூலமான எளிய தீர்வு. எத்தனை நாளைக்கு ஒரு முறை தாம்பத்தியம் வச்சுக்கணும், எந்த வயது வரைக்கும் தாம்பத்தியம் வச்சுக்கணும், எந்த நேரத்தில் வச்சுக்கணும், இதுதான் இன்றையோட டாபிக். பாருங்க, தாம்பத்தியத்தை பொறுத்த மட்டுக்கும் நாள் கணக்கு, குழி கணக்கு, இது மாதிரிலாம் கணக்கெலாம் ஒன்றும் கிடையாது. பாருங்க, ரொம்ப நல்ல தாம்பத்தியம்னா என்ன தெரியுங்களா? அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கிறது தான். எதுக்குன்னா இந்த உணர்வுகளுக்கு ஹானஸ்ட்டாக இருந்து அதை மதித்து அது எப்போ தேவைப்படுதோ அப்போ வச்சுக்கிறது தான் உண்மையிலேயே நல்ல தாம்பத்தியம். அதுலேயே சக்ஸஸ் பண்ணிடலாம். என்னடாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ஒன்றும் சம்பவமே நடக்கலையே அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. அதே மாதிரி அதில் புக்கில் போட்டிருந்தது 15 நாளுக்கு ஒரு முறை தாம்பத்தியம், ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தாம்பத்தியம் போட்டிருந்தது, அதெல்லாம் ஆகாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆச்சு இன்றைக்கி அதுக்கு ஆகாது, சனிக்கிழமை பிரதோஷம் இருக்குது அப்படின்லாம் பார்க்கவே வேணாம். பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல, பார்க்க வேண்டாம். இது எப்படி அணுகும்னா, இந்த பக்கம் இருந்துட்டு தாம்பத்தியத்துக்கு பக்கம் இருந்துட்டோம்னா அன்பை மட்டும் தான் பார்ப்போம். அன்பு பெருகிச்சுன்னா காமமும் பெருகும், காமம் பெருகுச்சுன்னா தாம்பத்தியம் வரும், அவ்வளோதான். அப்போது அங்கே மனைவி இருக்கணும், நாம இருக்கணும், இதுக்கு இடையில அன்பு இருக்கணும், இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கணும். இதுக்கு என்ன கணக்கு இருக்குது? அதனால் அந்த இதுலேருந்து டோட்டலாக எடுத்துருங்க. அது வந்து சித்த மருத்துவத்தில் அப்படி ஒரு கணக்கே இல்லை, நம்ம அதுலேருந்து வெளியே வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, தாம்பத்தியத்தை குறைக்கிறது மூலமாக தான் இளமையாக இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய செய்தி உலாவுது. இவருங்க, இளமையோட வெளிப்பாடே தாம்பத்தியம் தான், அல்லது இளமையோட பலனே தாம்பத்தியம் தான். அப்படி இருக்கப்ப வந்து தாம்பத்தியத்தை தொலைச்சிட்டு இளமையாக இருந்து என்ன பிரயோஜனம்? அதாவது பல்லு நல்லா இருக்குதுங்க, ஆனால் பக்கோடா சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் என்னத்துக்கு பிரயோஜனம்? இங்கே பாருங்க, அதே மாதிரி தான் அடிக்கடி செக்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற உணர்வும் தவறு. அதை தான் சொல்கிறேன், மனது என்ன சொல்லுதோ அதுக்கு மட்டும் போனால் போதும். அடிக்கடி வச்சுக்கிட்டே இருக்கிறதா தான் நம்ம இளமையாக இருக்கிறதோ அப்படின்னு நினச்சிக்கிறதோ, அல்லாட்டி வந்து வேறு ஏதாவது ஒரு அந்த குழந்தை வரும் அப்படின்னு நினச்சிட்டோ இருக்கிறது தவறு. அதாவது தோசைக்கல் சும்மா தானே இருக்குது, 2 தோசை தான் ஊற்றிக்கலாமா அப்படிங்கிறது இல்லை. அது வயிற்று பசிக்கானது, அதை வந்து அதோட புரிதலில் பார்த்துக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, வயதை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா சாகிற வயசு வரைக்கும் இருக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படின்னா தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல உயிர்ப்போடு இருக்கிறோன்னு அர்த்தம். எல்லாமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப தான், எல்லா அவயங்களும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப தான் நம்ம நல்ல முழு உயிரோடு இருக்கிறதா அர்த்தம் இல்லையா? அப்போ வந்து தாம்பத்தியமும் அதில் ஒரு பங்கு அங்கம்தான். அதனால் கடைசி வரைக்கும் தாம்பத்தியத்தோடு இருக்கிறது ஒன்று, தவறான ஒரு செய்தி இல்லை. கடைசி வரைக்கும் தாம்பத்தியத்தோடு இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயம்தான். கடைசியாக வந்து இரவில் வச்சுக்கலாமா பகலில் வச்சுக்கலாமா? இதுக்கு நிச்சயமாக ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இதுக்கு மற்றதுக்கெல்லாம் வந்து கேட்டை திறந்து விட்டுட்டே இருந்தேன், இதுக்கு அப்படிலாம் இல்லை. பாருங்கள், இரவில் தான் வச்சுக்கணும். இரவு படைக்கப்பட்டது வந்து கவிதையாக சொல்லணும்னா இரவு வந்து வந்ததே தாம்பத்தியத்துக்காண்டி தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இரவு தான் தாம்பத்தியத்துக்கு. பகலில் உடம்பு ஹீட் ஆகும். அது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி உடம்பு ஹீட் ஆச்சுன்னா எல்லாமே தொந்தரவுகளும் வரும். அடுத்தது வந்து குழந்தை பேருக்காண்டி தாம்பத்தியம் வச்சுக்கிறவங்க பகலில் வச்சுக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த பகலில் வச்சுக்கிற குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அதோட குணம் வந்து ராட்சச குணத்தில் இருக்கும்னு புக்கில் போட்டிருக்குது. அதனால் நல்ல இந்த சமுதாயத்துக்கு நல்ல குழந்தை கொடுப்போம். அதனால் இரவில் தாம்பத்தியம் வச்சுக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் இரவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை வெட்டிலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நீண்ட ஓய்வு கிடைக்க போகுது. இப்போ ஒரு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. தாம்பத்தியம் முடிஞ்சாச்சுன்னா நல்லா தூங்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா. தாம்பத்தியம் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர். அந்த மொத்த நாளில் நடந்த எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு ஃப்ரீயாக இருக்கான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இரவு தாம்பத்தியம் தான் சிறந்தது.